வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என்னை வணங்குவதற்கு முன்பாக ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்று சொல்லி நீ என் வார்த்தைகளை கேட்க தொடங்கு. ஏனென்றால் ஒரு நேர்மறையான வார்த்தை உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும். அதனை புரிந்து கொண்டு அப்பன் என்னை தேடி இந்த கந்தனை வணங்கினால் உனக்கு என்றுமே ஏறுமுகம்தான் என்று நீ நினைக்கும் பொழுது நிச்சயமாக நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையையே உன் கைகளில் ஒப்படைத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய சோகங்கள் குறைந்து சந்தோஷங்கள் பெருகி கஷ்டங்கள் விலகி இன்பங்கள் மலர இந்த நாள் உனக்கு இனிய நாளாக துவங்க அப்பன் முருகன் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் வேலை. அதுவே மலையளவாக மாறும் பொழுது மனதும் மரத்து போய்விடும், கண்ணீரும் நின்று போய்விடும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை இன்று உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை நம் எதிரே நிற்பவர்களினுடைய குணமும் செயல்களுமே தீர்மானித்துவிடும். நாம் அன்பாக இருக்க வேண்டுமா அல்லது திமிராக நடந்து கொள்ள வேண்டுமா என்பது அவர்களினுடைய குணத்தை பொறுத்து நீயும் உன்னை மாற்றிக்கொள்வாய். பேசி பேசியே ஏமாற்றுகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் அவர்கள் பேசி ஏமாற்றினார்கள் என்று சொல்வதை விட அவர்கள் பேச்சை கேட்டு நீ ஏமாந்து விடுகிறாய் என்பதுதான் உண்மை. யாரையும் எளிதில் நம்பி விடாதே. யாரையும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ளாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ எப்பொழுதுமே என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிகழாத ஒரு விஷயத்தை கற்பனை செய்து ஆர்வமாய் நினைத்தும் மகிழும் மனதிற்கு எதிர்பார்ப்பினுடைய மோகம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். புரிகிறதா உனக்கு உன் அப்பன் என்ன சொல்கிறேன் என்று? நடக்காத ஒரு விஷயத்தை கற்பனை செய்து பார்த்து மனதிற்குள் மகிழ்ச்சி கொள்கின்றவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்காது. ஏனென்றால் அதுதான் ஏற்கனவே நடந்துவிட்டது போல கற்பனைகள் செய்து விட்டார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அது அவர்களுக்கு ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் மனதில் எந்த வகையிலும் ஏமாற்றத்தை கொடுத்து விடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
அழிவின் விளிம்பில் இருப்பவரை கூட காப்பாற்றி விடலாம். ஆனால் அகங்காரத்தின் உச்சத்தில் இருப்பவர்களை நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை ஒரு விசித்திரமான புத்தகம். நேற்றைய புத்தகத்தை நீ எப்பொழுதும் கையில் எடுக்கும் பொழுது படித்து முடித்த பக்கத்தை திரும்பி பார்க்கலாம். ஆனால் நாளைய பக்கத்தை இந்த வாழ்க்கையில் என்னவாக நடக்கும் என்று உன்னால் புரட்டி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புத்தகமாகத்தான் உன் வாழ்க்கை இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷத்தில் கிடைக்கும் அனுபவத்தை விட வலியில் கிடைக்கக்கூடிய அனுபவத்திற்கு பலமும் தெளிவும் அதிகம். சந்தோஷமாக ஒரு அனுபவத்தை பெற்றுவிட்டாய் என்று சொல்வதை விட நீ வலியில் ஒரு அனுபவத்தை பெற்றாய், அது காலம் முழுமைக்கும் நீ ஒருபோதும் மறந்து விட மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தை, அவரவர்க்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாமுமே வெறும் செய்திதான் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒரு குடும்பத்தில் எவன் ஒருவன் எல்லோரும் தனக்கு வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவனைத்தான் அந்த குடும்பம் வேண்டாதவனாகவே பார்க்கும். சில பிள்ளைகள் அதனால் தான் மனமுடைந்து விடுவார்கள். நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இவர்களிடத்தில் நடந்து கொள்கிறோம். இவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நாம் ஓடோடி வருகிறோம். அப்படி இருந்தும் இவர்கள் நம்மை இதுபோன்று நடத்துவதற்கு என்ன காரணம் என்பது போன்ற எண்ணங்கள் உருவாகின்றதல்லவா? எவ்வளவுதான் உறவுகளுக்காக நீ அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நமக்காக நாம் வாழ்ந்திருக்கலாமோ என்ற விரக்தியை அவர்களே உனக்கு தந்து விடுவார்கள். இதுதான் உண்மை. அதனால் எதற்குமே கலங்காதே. அவர் என்ன சொன்னார், இவர் என்ன சொன்னார் என்பதற்காகவெல்லாம் ஒருபோதும் வருந்தி நிற்காதே. நிச்சயமாக உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ என்னாலும் தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நியாயத்தை கூட ஆளுக்கு தகுந்தாற் போலத்தான் மாற்றுகிறார்கள். பிடித்தவர் என்றால் ஒரு நியாயம், பிடிக்காதவர் என்றால் ஒரு நியாயம், பணம் இருந்தால் ஒரு நியாயம், பணம் இல்லை என்றால் ஒரு நியாயம் என்றுதான் இவர்கள் எல்லாம் நடந்து கொள்கின்றார்கள். என் குழந்தையே, பொருளோ அன்போ எதுவாக இருந்தாலும் கிடைக்கும் முன் இருக்கும் மதிப்பும் பிரமிப்பும் கிடைத்த பின்பு மாறாமல் இருக்கும் போதுதான் அது அழகாக நீடிக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே கோபம் என்பது ஒரு நிமிட ஆவேசம், ஆனால் அதன் நினைவுகள் வாழ்நாள் பாடம். நிதானம் என்பது ஒரு மனிதனினுடைய அழகான ஆடம்பரம். அது வெற்றியை மட்டுமல்ல, அந்த மனிதனுக்கு மதிப்பையும் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, கோபத்தில் எடுக்கும் முடிவு தோல்விக்கான வழியையும் நிதானத்தில் எடுக்கின்ற முடிவு வெற்றிக்கான பாதையையும் உருவாக்கி கொடுக்கும். கோபம் உன்னை அடிமையாக்கும், நிதானம் உன்னை தலை நிமிர்ந்தவனாக உயர்த்தும். என் பிள்ளையே, யோசித்து பார், உன் வாழ்க்கையில் நிதானம் வேண்டுமா அல்லது கோபத்தால் எதையும் நாம் உருகுலைக்க வேண்டுமா என்று. என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் எது உன்னை எந்த சூழ்நிலையில் எப்படியாக பாதிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் சரியாக நீ தெரிந்து கொள்வாய். எல்லா உண்மைகளையும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து நடந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் முருகன் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ ஒவ்வொரு நாளும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுது இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உனக்கான தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களைக் கண்டு நீ பேரானந்தப்பட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் வரை இனி எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை. எதிரியே ஆனாலும் அவனை துரோகத்தால் மட்டும் நீ தோற்கடிக்காதே. அப்படியானால் அந்த துரோகத்திற்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? எதையுமே நேர்மையாக நின்று ஒருவரிடத்தில் அந்த விஷயத்தை நாம் வெற்றி பெற முயற்சிகள் செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் இந்த வாழ்க்கையில் துரோகத்தாலோ எதிரியால் முதுகுக்கு பின்னால் நின்று குத்தியோ வெற்றியை பெறக்கூடாது என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடத்திலும் உன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கில்லை. பிறர் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பது எல்லாம் இங்கு முக்கியம் கிடையாது. உனக்காக இந்த வாழ்க்கையில் நீயே வழிகாட்டியாக இருந்து உன்னை தனித்துவப்படுத்து, அது போதும். வெற்றிக்கு மிகவும் அருகில் நிற்கின்ற பிள்ளை, இந்த கந்தனின் அருளை அதிகமாக பெறுவதற்கான தகுதியை நீ பெற்றுவிட்டாய். உன் அப்பன் முருகன் நான் உன்னோடு பயணிப்பதை கண்டுகொள்ள நீ தயாராகி விட்டாய். இனி எதற்கும் கலங்காமல், எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருந்தாமல், நிச்சயமாக இனி எந்த நேரத்திலும் உனக்கான எல்லா உண்மைகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நடந்து முடிந்த விஷயங்களுக்காக என் பிள்ளை இனி கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு.
இனி உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று நீ சொல்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையின் ஏற்றத்தை நீ கண்கூடாக காண்பாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை நீ நிச்சயமாக உன் கண் முன்னால் கண்டு கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமுமாக உன் அப்பன் முருகன் உனக்காக வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனதாக அத்தனையையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் உனக்குள் இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் இந்த கந்தனின் அருளாசிகளோடு உனக்கான முயற்சிகளுக்கான பலன். முயற்சியை மட்டும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நிச்சயமான வெற்றி உனக்கு அந்த இடத்தில் கிடைக்கும் பொழுது எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று கண்டு கொள்வாய் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. நல்லதே நடக்கட்டும். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது எதற்கும் நீ கலங்க வேண்டாம். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.